அமெரிக்க நீதிமன்றம் ஒன்றிலே தற்போது டெல்டா ஏர்லைன்ஸுக்கு எதிராக வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. கனடாவிலே விபத்துக்குள்ளாகிய அந்த விமானத்தினுடைய பணிக்குழுவினுடைய தவறின் காரணமாகத்தான் விபத்து ஏற்பட்டதாக கூறி அந்த விமானத்தினுடைய பயணிகள் இருவர் தற்போது வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். ஏற்கனவே விமான நிறுவனமானது பயணிகளுக்கு தலா 30,000 கனேடிய டாலர்களை வழங்குவதற்கு சம்மதம் தெரிவித்திருந்தது. இந்த சூழ்நிலையில் தான் இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. இதுவரை விபத்திற்கான உண்மையான காரணம் தெரியவில்லை. ஒருவேளை அந்த விபத்திற்கு அகற்றப்படாத பனிப்பொழிவுதான் காரணமாக இருக்குமாக இருந்தால் அந்த விபத்திற்கு கனேடிய விமான நிலையமும் பொறுப்பு கூற வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்றது. இதேபோல விபத்தை பொறுத்தவரையிலே உயிர்ச்சேதங்கள் ஏற்படவில்லை. அந்த அளவிற்கு விமானம் மிகச்சரியாக பராமரிக்கப்பட்டிருந்திருக்கலாம். அல்லது இந்த விபத்தின் போது தீப்பரவல் ஏற்படாமல் விட்டதற்கு கனேடிய விமான நிலையத்தினுடைய துரிதமான தீயணைப்பு நடவடிக்கைகளும் காரணமாக இருக்கலாம். ஆகவே இப்படியான ஒரு சூழ்நிலையிலே விபத்திற்கான உண்மையான காரணம் இதுவரை வெளிப்படுத்தப்படாத சூழ்நிலையில் அவசரப்பட்டு இரண்டு பயணிகள் அமெரிக்க நீதிமன்றத்திலே வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அடுத்த செய்தியை பார்ப்பதற்கு முன்பதாக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் அதே போல வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவிலே சந்திப்போம்.